கனேமுல்ல சஞ்சீவ கொலையாளி அஸ்மான் ஷெரீப் தீனா அல்லது சமிந்து தில்ஷான் மதுசங்கவா?
මහරගම පදිංචි සමිඳු දිල්ෂාන් පියුමංග කදනාරච්චි නැමැති අයෙක් පාලවී ප්‍රදේශයේදී ඊයේ හතරයි තිහට පමණ අත්අඩංගුවට ගනු ලැබුවා.
ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாவினுடைய கான்ட்ராக்ட் யார் கொடுத்தது, ஏன் கொடுத்தார்கள்? டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். கனேமுல்ல சஞ்சீவ நேற்றைய தினம் காலையில கோர்ட் காம்ப்ளெக்ஸுக்குள்ள, அதுவும் கோர்ட் நம்பர் ஃபைவுக்குள்ள சுட்டுக் கொல்லப்பட்டார் அப்படிங்கிற தகவல்கள் எல்லா இடத்துலையுமே நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த கொலை சம்பவம் எப்படி நடந்தது அப்படிங்கிறதையும் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த கொலை சம்பவத்திலே கொலையாளி என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற நபர் நேற்றைய தினம் புத்தளம் பாலாவி பகுதியிலே விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்படுகிறார். இவரை கைது செய்வதற்கான போலீசாரினுடைய திட்டங்களின் அடிப்படையிலே அவர்களுடைய முதன்மை திட்டமாக இருந்தது இந்த கொலையாளிகள் யாரும் அல்லது கொலையோடு சம்பந்தப்பட்டவர்கள் யாரும் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று விடக்கூடாது என்பதுதான். அதன்படிதான் நாட்டினுடைய பிரதானமாக வெளிநாட்டுக்கு தப்பி செல்லக்கூடிய இடங்களிலே போலீஸ் பேரியர்களை வைத்தார்கள். அவ்வாறு செல்கின்ற பாதைகளிலே பிரதான கண்காணிப்பாளர்களை வைத்தார்கள், ஒத்து சேவைகளை வைத்தார்கள். அதன் மூலம்தான் இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவர் கைது செய்யப்பட்ட பொழுது போலீசாரினுடைய தகவல்களின்படி இவரிடத்திலே இருந்த ஐடி கார்ட்ஸ் மூன்று அல்லது நான்கு ஐடி கார்ட்ஸ் இருந்திருக்கிறது. அந்த ஐடி கார்ட்ஸை வைத்துதான் இவர் அஸ்மான் ஷெரீப் தீன் என்று போலீசார் கைது செய்தவுடன் ஊடகங்களுக்கு அறிவித்திருந்தார்கள். அதனை வைத்துதான் எங்களுடைய டெய்லி சிலோனில் இருந்தும் நாங்கள் அவருடைய பெயர் அஸ்மான் ஷெரீப் தீன் என்று கூறியிருந்தோம். ஆனால் அவருடைய உண்மையான பெயர் என்ன என்பதை இதுவரைக்கும் யாரும் உறுதியாக கூறவில்லை. ஆனால் இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இது தொடர்பான ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். அந்த தகவலை இந்த பதிவினுடைய இறுதியிலே நாங்கள் பார்ப்போம். இந்த கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்காக பாவிக்கப்பட்ட ஒரு கண்ட்ராக்ட் கொலையாளிதான் இந்த கைது செய்யப்பட்டிருக்கின்ற நபர் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. ஏற்கனவே நடைபெற்ற பல கொலை சம்பவங்களுடன் இவருக்கு தொடர்பு இருக்கிறது என்று போலீசார் சந்தேகித்திருக்கிறாங்க. அதிலே சில விடயங்களை உறுதியாக கூற முடியும் என்றும் போலீசார் தரப்பிலே இருந்து அறிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கொழும்பு தெஹிவல வற்றப்பல பாதையிலே நடைபெற்ற இரு கொலைகள் தொடர்பாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த கொலையிலேயும் ஷூட்டராக பயன்படுத்தப்பட்டவர் இந்த நபர்தான் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. அதே நேரம் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சீதுவ லியனமுள்ள பகுதியிலேயும் ஒரு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருந்தது. இந்த துப்பாக்கிச் சூட்டினுடைய பிரதான ஷூட்டர் இவர்தான் என்றும் போலீசார் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த துப்பாக்கிச் சூட்டிலும் பிரபல வியாபாரி ஒருவரும் அவருடைய மகனும் உயிரிழந்திருந்தார்கள். இன்னும் ஒரு மகன் காயப்பட்டிருந்தார். இந்த கொலை சம்பவங்கள் மட்டுமல்லாமல் நாட்டிலே பல பாகங்களிலே நடந்த கொலை சம்பவங்களோடு இந்த ஷூட்டருக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையிலே குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த கொலையாளியை தடுப்பு காவலிலே வைத்து விசாரித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த கொலையாளிக்கு இந்த கொலையை செய்வதற்காக வேண்டி இந்த கான்ட்ராக்டை கொடுத்தவர் இப்பொழுது துபாயிலே இருக்கிற கெஹல்பத்தர பத்மே என்று அழைக்கப்படக்கூடிய பாதாள உலக குழுவினுடைய தலைவரினுடைய நெருங்கிய நபர் என்று கூறப்படுகிறது. அவர்களுக்குள்ளே சில கொடுக்கல் வாங்கல் பிரச்சினைகள், அவர்களுக்குள்ளே யார் அதிகாரம் செலுத்துவது என்ற பிரச்சினை, எந்த ஏரியா ஏன் கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கணுங்கிற பிரச்சினை அவர்களினுடைய உட்பூசல்களாக நடைபெற்று வருகின்றன. அதே நேரம் கடந்த காலங்களிலே இடம்பெற்ற அவர்களுக்கு நெருங்கிய நபர்களினுடைய கொலைகள் இதிலே பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கின்றன. எனவே அவர்களுக்குள்ளே இருக்கின்ற ஒரு உட்பூசலின் காரணமாகத்தான் இவ்வாறான கொலைகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட குறித்த கொலையாளி அஸ்மான் ஷெரீப்தீன் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். ஆனால் அவர் அஸ்மான் ஷெரீப்தீன் அல்ல, மாறாக மகரகம பகுதியிலே இருக்கின்ற சமிந்து டில்ஷான் மதுசங்க என்று சொல்லக்கூடிய நபர் என்று இன்றைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்திலே வைத்து உறுதிப்படுத்தியிருந்தார்.
පැය කිහිපයක් ඇතුළත ඊයේ දිනේ වෙඩි තැබීම සිදු කළ පුද්ගලයා නැත්තම් සැකකරු අත්අඩංගුවට ගැනීමට හැකි වුණා. මහරගම පදිංචි සමිඳු දිල්ෂාන් පියුමංග කදනාරච්චි නැමැති අයෙක් පාලවී ප්‍රදේශයේදී ඊයේ හතරයි තිහට පමණ අත්අඩංගුවට ගනු ලැබුවා.
எனவே ஆனந்த விஜயபால அமைச்சரினுடைய கருத்துக்களின்படி நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பாதாள உலக குழுக்குள்ளே அவரவர்கள் அடித்துக் கொள்கின்ற ஓரிரு சம்பவங்கள் கடந்த காலங்களிலும் இவ்வாறு நடைபெற்றிருந்தது, இப்பொழுதும் நடைபெறுகிறது. ஆனால் இவைகளை கட்டுப்படுத்த முழுமையான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளும். இவ்வாறான ஒரு சில சம்பவங்களை வைத்து நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டது என்று யாரும் அந்த நிலைப்பாட்டுக்கு வர முடியாது. கடந்த காலங்களிலே அவர்கள் பிடிபடாமல் தான் அவ்வாறான கொலைகளை செய்தார்கள். ஆனால் இந்த கொலையினுடைய பிரதான சந்தேக நபரை மிக குறுகிய நேரத்துக்குள் நாங்கள் பிடித்திருக்கிறோம். விசாரணைகள் நடைபெறுகின்றன, யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என்பதை தெளிவாக கூறியிருந்தார். எனவே இது தொடர்பான அடுத்த கட்ட தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் முகமது சஃபார்.